சேலம் மாவட்டம் அம்மாபேட்டை சேர்மன் ராமலிங்கம் தெருவை சார்ந்த அசோக்குமார் முத்துமணி தம்பதிகள் திருமணமாகி 3 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து 3 அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு 5வது மாதம் கருவை தக்க வச்சிருக்காங்க. அந்த சேலத்து மகமாயி கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈன்றெடுத்து சித்திரை அமாவாசை நன்னாளான இன்று அழகான ஆண் குழந்தை ஈன்றெடுத்து வந்து உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. அம்மனுக்கு தேங்காய் பழம், பூமாலை, பட்டு வஸ்திரம் சாத்தி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல அங்கத்துல கழுபினி இல்லாம கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. இதே போல ஆயிரம் ஆயிரம் தம்பதிகளுக்கு கும்பப்படையில் பிரசாதத்தின் மூலியமாகவும் பச்சை பயிர் பிரசாதத்தின் மூலியமாகவும் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இந்த சேலத்து மகமாயி குழந்தை பேரை அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.